Welcome மக்களே. ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் ஸ்நாக்ஸ்லாம் வெளில வாங்கி சாப்பிட்றீங்களா? இனிமேல் அதை பண்ணாதீங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டெம்டிங்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா ஓம பொடி. வீடியோக்குள்ளே போயிடலாமா? அதுக்கு நான் இந்த ஸ்பூன் இருக்குல்ல, குட்டி ஸ்பூன், இதால் ஒரு டூ ஸ்பூன் ஓமம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறட்டும். நெக்ஸ்ட் இதை வந்து ஜாரில் தண்ணியோடு சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து ஒரு பேன் வச்சு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆயில் வச்சிடலாம். அது வந்து ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும் ஒரு பக்கம். அந்த ஓமம் இருக்குல்ல, ஃபில்டர் பண்ணிங்கல்ல, அதை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் தண்ணி ஊற்றி கஷாயம் மாதிரி கூட போட்டு குடிச்சிடலாங்க. கோல்டுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அந்த கஷாயம். பாருங்கள், நம்ம ஆயில் வச்சாச்சு. அது வந்து ஒரு பக்கம் ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இதுக்கு ஃப்ளார் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் வந்து மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சாதாரணமாக எந்த கப் வேணால் எடுத்துக்கோங்க. ஆனால் மூணு கப்பு வந்து கடலை மாவு இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது கூட அரிசி மாவு இருக்குல்ல, அது வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக ஆட் பண்ணிடுங்க. இந்த ஓமப்பொடிக்கு அரிசி மாவும் கடலை மாவும் மட்டுமே போதுங்க, ரொம்பவே சாஃப்டாக வரும். பாருங்கள், அரிசி மாவும் போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து இது கூட தேவையான அளவு மஞ்சள் தூள் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து கேசரி எல்லோ கலர் போடுவாங்க, நம்ம வந்து அதெல்லாம் போட வேண்டாங்க. மஞ்சள் தூள் போட்டாலே உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்கும். அதனால ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து இது கூட சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதே ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சால்ட் ஆட் பண்ணிடலாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ஓமம் தண்ணி, ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். காரத்துக்காக காஞ்ச மிளகா இருக்குல்ல, தனி மிளகாய் தூள், அந்த மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. காரத்துக்கு ஏற்றது மாதிரி. உங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீ வந்து ஒரு டூ ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பட்டர் போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு பட்டர் ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டேங்க. நெக்ஸ்ட்டு இது நல்லா நம்ம கலந்து வச்சிடலாம். வாட்டர் வந்து நல்லா தெளித்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து கலந்துருங்க. நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நம்ம மாவு வந்து திருப்பி அதே மாதிரி போட வேண்டி வரும். அதனால் நீங்கள் தண்ணி வந்து லைட்டாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவுலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து வச்சிடலாம் மக்கள். இந்த மாவு வந்து உங்களுக்கு ஆஃப் அன் ஹவர் ஊறணும், ஒன் ஹவர் ஊறணும்லாம் நம்மளுக்கு கணக்கே கிடையாது. நம்ம வந்து இதை உடனே மாவு கலந்து வச்சு நம்ம உடனே வந்து புழிஞ்சு எடுத்துடலாங்க எல்லாத்தையுமே. பாருங்கள், தண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நம்ம கலந்து வச்சிடலாம். பாருங்கள், ரெடி, ஒன் டூ த்ரீ. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக கலந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து முறுக்கு அச்சு இருக்குல்ல, ஓம பொடிக்கு வந்து அந்த அச்சு தட்டு இருக்குல்ல, குட்டி தட்டு, அது ஃபுல்லாகவே வந்து ஹோல் இருக்கும் அதில். அந்த அச்சு போட்டு மாவு வந்து நீங்கள் இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. அப்போ தான் உள்ளே வந்து உங்களுக்கு ஈஸியாக போகும்.
போட் இதெல்லாம் நம்ம செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கும். பாருங்கள், மாவு வந்து ஃபுல்லாக நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து மேலே ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்போதும் மாதிரி புளிய வேண்டியதான். பார்த்தீங்களா, ஒரு இது ஃபுல்லாக நம்ம புழிஞ்சு விட்டுடலாம். ஓமப்பொடி வந்து உங்களுக்கு உடனே வந்து உங்களுக்கு நல்லா பாயில் ஆகிடுங்க. நீங்கள் போட்ட ஒரு த்ரீ செகண்ட் கேப் விட்டுட்டு உடனே நீங்கள் திருப்பி போட்டுடலாம். அது பார்த்தீங்களா, நல்லாவே ஃபுல்லாக அந்த பபுள்ஸ் நிறைய வருது இல்லை, அப்போனா நல்லா வந்து உங்களுக்கு ஆயில் வந்து ஹீட் ஆகிருக்குன்னு அர்த்தம். போட்ட உடனே இந்த மாதிரி மேலே வந்துடும். பார்த்தீங்களா, இப்போ வந்து நம்ம இதை திருப்பி விட்டுடலாம். ஒரு ஃபைவ் செகண்ட் ஆகிடுச்சு. த்ரீ டு ஃபைவ் செகண்ட்ஸ்க்குள்ளே நீங்கள் திருப்பி விட்டுடலாம். இது அவ்வளோதான். திருப்பி போட்டு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் அவ்வளோதான். நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வந்து வயசானவங்கலாம் இருந்தாங்கன்னா, அல்லது குட்டீஸ் ரொம்ப சின்ன பசங்களாம் இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு வந்து பல்லு கடிக்கும் போது இதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஓமப்பொடி வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ் வந்து குட்டீஸ்க்கெலாம் வெளில வாங்கி கொடுக்க வேண்டாம். இன்னொன்று வந்து நீங்கள் இந்த மசாலா பொடி அந்த மாதிரிலாம் செய்யும்போது நீங்கள் மிக்சர் வாங்காமல் இதையே வந்து நீங்கள் நொறுக்கி போட்டுடலாம். அதில் இதே மாதிரி நீங்கள் எல்லாமே போட்டு எடுத்துடலாம். நான் வந்து மூணு கப்பு கடலை மாவு போட்டேன், ஒரு கப்பு அரிசி மாவு போட்டேன். அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வந்துருச்சு எனக்கு. நான் கடைசியில் காமிக்கிறேன் எவ்வளோ வந்துச்சுன்னு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இதில் கருவேப்பிலை இருக்குல்ல, அதை வந்து இந்த ஆயில் வந்து கொஞ்சமாக எடுத்து அந்த ஆயிலில் கருவேப்பிலை பெருங்காயம் கூட நீங்கள் பொடிச்சு போட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம் மக்களே. ஆனால் வந்து சில பேர் வந்து ஓமம் போட்டால் பெருங்காயம் போட மாட்டாங்க, அதனால் நான் போட மாட்டேன். உங்களுக்கு வேணும் பெருங்காயம் வந்து அந்த ஸ்மெல் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். ஆனால் போடணும்னு அவசியம் கிடையாது மக்களே. அவ்வளோதான், ஒரு எம்மியான டெம்டிங்கான சூப்பரான ஓமப்பொடி நம்ம வீட்டிலே தயார் பண்ணிட்டோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த பாக்ஸ் தான் மக்களே நான் சொன்னேன். இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்துருச்சு. நான் வந்து இப்போ உங்களுக்கு நொறுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, எவ்வளோ க்ரன்ச்சியாக எவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, Vandhu Taste Paarungha.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.